அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் 13ஆம் தேதி ஜூன் மாதம் 2025 என்ன நடந்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம ரோஹிணியும் இவங்களும் ராசி ஆயிட்டாங்க. மனோஜும் அதாவது இப்போ கடைசியில் முடிவு பண்ணிட்டாங்க என்னன்னாக்கும், சாமியாரை பார்க்குறது, திரும்ப தாயத்து கட்டுறது அப்படின்னு அடுத்த காமெடியெல்லாம் பண்ண போகிறாங்க போல இருக்குது. அது அங்கே முடிஞ்சு போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் குடிச்சிட்டு வராரு. குடிச்சிட்டு வந்து என்னங்க குடிச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சண்டை போடுது நம்ம பிள்ளை. உடனே நான் குடிச்சேன்னா உண்மையை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அருண் பையன் தான் என்னை இது பண்ணுறான், கடுப்பேற்றுறான் அப்படின்னு. என்னென்னு கேட்டால், இப்படி நான் தான் காப்பாற்றினேன், ஆனால் அவன் தான் சொல்கிறேன். உங்களை ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும், ஆனால் சொல்லலை. அதனால தான் சொன்னேன், நம்ம தங்கச்சியை, அதாவது உன் தங்கச்சியை, நான் எல்லாம் ஒன்று தான், அவளை வந்து நம்ம அவனுக்கு கட்டி கொடுக்கவே கூடவே கூடாது, அந்த அருண் பையன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டான். உண்மைதான், எனக்கும் கூட சரியில்லை, இது ரொம்ப தப்பு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இது நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்குதுங்க, ரவியும் ஸ்ருதியும். என்னென்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு என்ன பேர் வைக்கலான்னு. உடனே பிள்ளை பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி பேர் வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால், ஐயோ நான் வந்து பிள்ளை பெற்றுக்க வேண்டாம்லாம் சொல்ல, நான் சரகேட் மதரில் படிக்கலான்னு சொல்கிறேன்டா. ஐயோ அது இல்லை, இன்னும் ரெஸ்டாரண்ட்டே தொடங்கல, அதுக்கு முன்னாடி பேரா அப்படின்னு அவன் சொன்னால், உனக்கு என்னன்னா ஏதாவது பண்ணு, என்னமோ நீ ஹாப்பியாக இருந்தால் சரி. ஓ ஹாப்பின்னு வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு அலையுதாங்க. இப்படி இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு ரெண்டு பேர் வராங்க, சேட்டு தம்பதியர் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து கூப்பிட்றாங்க, இப்படி உங்கள் பையனை பார்க்கணுமா, உங்கள் பையனுக்கு மரியாதை செலுத்தணுமா அப்படின்னு அவங்க வந்து அவங்களோட தமிழில் அழகாக பேசுகிறாங்க. உடனே மனோஜ் வாடா, உன்னை தாண்டா மரியாதை செய்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கடா அப்படிங்க. அவங்க இவர் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. உடனே அப்போ ரவியா தான் இருக்கும், ரவி ஹோட்டலில் ஏதாவது பண்ணியாடா அதுதான் கூப்பிட்டாருன்னு. ரவி இல்லை, அப்போ வேற யார் அப்படின்னு சொன்னோடனே அவர் டிரைவரு அப்படின்னு இப்போ வந்தவங்க சொன்னாங்க. சொன்னோடனே எங்கள் வீட்டுக்காரர் தான், நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு நம்ம பிள்ளை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்த உடனே வாங்க வாங்க என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே, உங்களை பார்க்கணும் தான், உங்களுக்கு மரியாதை செலுத்தணும் தான், என் பொண்டாட்டி தான் எனக்கு அதிர்ஷ்டம், அவன்னா உயிர், அவ இல்லைன்னு நானே இல்லை, அவளோட உயிரை நீங்கள் காப்பாற்றிருங்க, சொல்லப்போனால் ரெண்டு உயிரை காப்பாற்றிருங்க, அதனால தான் உங்களுக்கு மரியாதை செலுத்தணும்னு வந்தோன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அது உடனே இவரை வந்து என்னது அப்படின்னு கேட்டா அப்படின்னு விஷயத்த சொல்கிறாங்க. இவர் தான் என்னை காப்பாற்றினாரு, போலீஸ் கூட இல்லை, இவர் தான் காப்பாற்றினது அப்படின்னு சொல்லிட்டு அதான் பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், அப்படியே பட்டு வேட்டை பட்டு வேஷ்டி பட்டு சட்டை அவங்களுக்கு பட்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்கோம், அப்படியே செயினும் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஐயோ இதெல்லாம் வேண்டாம், இதை நான் எதிர்பார்த்து செய்யலை அப்படின்னு நம்ம பிள்ளை சொல்ல, நீங்கள் எதிர்பார்க்கலன்னு எங்களுக்கு தெரியும்ப்பா, ஆனால் எங்கள் உயிரை காப்பாற்றிருக்கீங்க அப்படின்னு. இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் உங்கள் கூட பிறந்த அக்கா வாங்கிட்டு வந்தால் வேண்டான்னு சொல்லுவீங்களா அப்படின்னு அந்த அம்மா வேற அப்படின்னு இகழ்த்துறாங்க. இதை விட நம்ம விஜயாவோட வயிற்றை தொட்டு கும்பிடுவாங்க. ஐய் என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க, இல்லை தங்கமான பிள்ளையை பெற்றெடுத்து அந்த வயிறை தொட்டு கும்பிட்டு புண்ணியம் தேடிக்கிறேன் அப்படின்னு சொன்னது உண்மையிலேயே சிரிப்பாச்சு. ஆனால் ஒரு பக்கம் நிகழ்ச்சியாகவும் இருந்தது. அவங்க பேசின விதம் ரொம்ப நல்லா பண்ணாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் நம்ம புள்ள சும்மா இருக்குமா? நம்ம புள்ள இருக்குதே. அதை உடனே வீடியோ பண்ணி வைரல் ஆக்கிட்டாங்க நம்ம ஸ்ருதி. உடனே எல்லாரும் அங்கே பார்க்குறாங்க. கடைசியில் அருண் அதை பார்த்துருச்சி அப்படிங்கிறான். ஏய், நீ பண்ண தப்புக்கு உனக்கு வேணும், இது என்ன அவ்வளவு. உடனே நல்ல வேறு அவங்க ஆஃபீஸர் ஃபோனை பண்ணி, என்ன அருண் நீ ஏதோ காப்பாற்றினேன்னு சொன்னேன், உனக்கு இதுக்கு வேறு ப்ரொமோஷன் வேறு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம், அப்படி இருக்கிற ஒரு லேமேன் வந்து இப்படி ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னா சொல்ல வேண்டாமா? சொல்லப்போனால் அவங்கள தான் நம்ம பாராட்டணும், அவங்கள தான் அங்கீகரிக்கணும். என்ன நீ பண்ணியிருக்க பாரு, முதல்ல வீடியோ பாரு அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி சீத்தாட்டி இந்த பொண்ணு விஷயத்தை சொல்லிடுச்சு. என்ன ரெண்டு பேருக்குள்ள விரிசல் சரியாகுன்னு பார்த்தா இப்படி ஆகிக்கிட்டு இருக்கேன். மொத்தத்தில் சீதாக்கும் அருணுக்கும் ஒத்து வராது போல இருக்கு. அருண் பையன் சரியில்லை தான், இது ரொம்ப தப்பு அப்படின்னு தோணுது. பார்ப்போம் அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு. Thank you.